வணக்கம் நேர்களே, துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட துறைகளில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒருவரைத்தான் நாங்கள் சந்திக்கப் போகின்றோம். மிதிலைச்செல்வி ஸ்ரீ பத்மநாதன் என்பவரைத்தான் நாங்கள் இன்றைய தினம் இந்த துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடாக சந்திக்கப் போகின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் முதலில் உங்களை பற்றி ஒரு அறிமுகத்துடன் நாங்கள் ஆரம்பிப்போம்.
நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வர்த்தக பட்டதாரியாக 90ஆம் ஆண்டு பாஸ் அவுட் பண்ணினான். அதன் பிறகு இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்தில் நிறைவேற்று அதிகாரியாக மேனேஜ்மெண்ட் ட்ரெயினியாக ஈடுபட்டு நிறைவேற்று அதிகாரியாக பணியாற்றி இருக்கிறேன். அதோடு நான் சமூக இதுகளில் அக்கறை உள்ள ஒரு ஆளுன்றதால இலங்கை கொழும்பு தமிழ்ச்சங்கத்திலேயும் நிர்வாக குழுவில் இருக்கிறேன். அதே போல் கொழும்பு இந்து மகளிர் அமைப்பில் நான் நிர்வாக குழுவில் இருக்கிறேன். இலங்கை தமிழ் மாதர் சங்க குழுவிலையும் நிர்வாகத்தில் இருக்கிறேன். இப்படி பல்வேறு அமைப்புகளில் இருக்கிறேன். அதை விட உழைக்கும் மகளிர் அமைப்பு என்ற ஒன்றை நான் நடத்தி கொண்டும் இருக்கிறேன். பெண்களில் சுய தொழில் வாய்ப்புகளுக்காக உதவ வேணுமென்றதிலேயும் அக்கறையாக இருக்கிறேன். அதோட இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொன் விழா நாங்கள் செய்ய இருக்கிறோம் 26, 27, 28. அது சம்பந்தமான வேலைகளில் தான் நான் இப்போ தீவிரமாக ஈடுபட்டு கொண்டு இருக்கிறேன், பொன் விழா வேலைகளில்.
சரி, இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய இந்த பொன்விழா அதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது?
யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் 1974ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இப்போ 2024ஆம் ஆண்டு அதன் 50வது வருடத்தை பூர்த்தி செய்திருக்குது. அதன் மகுடமாகத்தான் நாங்கள் இந்த விழாவை செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா நாடுகள்லையும் இருக்கிற எல்லா எங்களோட பல்கலைக்கழக மாணவர்களும் அந்தந்த நாடுகளில் கூட அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நாங்கள் இறுதியாக செய்கிறது இந்த பல்கலைக்கழகத்தில் 26, 27, 28ஆம் தேதிகளில் நாங்கள் இது ஒரு இந்த விழாவுக்கு ஒரு மகுடம் சூட்டின மாதிரியான விழாவை நாங்கள் செய்கிறோம். 26ஆம் தேதி ஒரு கௌரவிப்பு எங்களோட பல்கலைக்கழக பேராசிரியர்கள், துறை சார்ந்த துறை சாராத ஊழியர்கள் எல்லாருக்கும் நாங்கள் ஒரு கௌரவிப்பு கொடுக்க இருக்கிறோம். அதோடு மலரும் ஒன்று வெளியிட்டிருக்கிறோம். பொற்கலை என்ற ஒரு மலர் ஒன்றை நாங்கள் வெளியிடுறோம். அதை அடுத்த நாள் 27, 28 நாங்கள் கலை நிகழ்ச்சியில் நடத்த இருக்கிறோம். அது 27ஆம் தேதி 5 மணிக்கு தொடங்குது. 28ஆம் தேதியும் 5 மணிக்கு கலை நிகழ்ச்சியோட ஒரு ராப்போசன விருந்தும் இருக்குது. இதில் சிறப்பான நிகழ்ச்சிகள் எங்களோட உள்நாட்டு கலைஞர்களை வச்சு நாங்கள் செய்கிறோம். அதோட நாங்கள் ஒரு வீண ஒகஸ்டா செய்கிறோம். என்ன நாங்கள் அதை டிக்கெட் ஷோவாக செய்கிறோம். என்னென்னா அந்த பணமும் எங்களோட பாடசாலை யூனிவர்சிட்டியின் அந்த மாணவர்களின் வருமானத்தை அவர்களுக்கு ஒரு வருவாயை உருவாக்கி கொடுக்க வேணும். ஏன்னா நாங்கள் கஷ்டம் நிதி தேவையான மாணவர்கள் இருப்பினும் அவைக்கு நாங்கள் ஒரு நிதி சேகரிப்பும் செய்து கொண்டிருக்கிறோம். அது நாங்கள் முதல் 1 கோடி தான் எங்களோட டார்கெட்டாக இருந்தது. இப்போ அது நாங்கள் 1.1 கோடி 75 லட்சம் நாங்கள் சேர்த்துட்டோம். இப்போ எங்களோட டார்கெட்டை நாங்கள் 3 கோடி ஆக்கி இருக்கிறோம். அது அந்த பல்கலைக்கழகத்தின் படித்து கொண்டிருக்கிற மாணவர்களின் நிதி தேவையை பூர்த்தி செய்யறதுக்காகத்தான் நாங்கள் அதை செய்கிறோம். அது அந்த திறமையும் புலமையும் உள்ள மாணவர்களுக்கு தான் நாங்கள் அதை செய்ய இருக்கிறோம். அது யூனிவர்சிட்டியே தான் அதை செய்ய போகுது. நாங்கள் நிதியை சேகரித்து கொடுக்கறது தான் எங்களோட வேலையாக இருக்கிறோம். மற்றது கலை நிகழ்ச்சிக்கு நீங்கள் டிக்கெட்டுகளை நாங்கள் விட்டு தான் அந்த விழாவுகளையும் நடத்த இருக்கிறோம்.
சரி, இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த பொன் விழா அதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கின்றது, அதே போன்று இந்த பொன் விழாவுக்கான ஏற்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றது, இதில் கிடைக்கின்ற நிதியை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்த போகின்றீர்கள் போன்ற விடயங்களை நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள். ஆனால் உங்களுடைய இந்த குறிக்கோள், அதாவது இந்த 1 கோடி ரூபாய் நிதி சேகரிப்பு, ஆனால் அது தற்போது 1 கோடியையும் தாண்டி 2 கோடியை அண்மித்திருக்கின்ற நிலையில் 3 கோடி டார்கெட்டை வைத்து நீங்கள் மாணவர்களுக்கான ஒரு எதிர்காலத்தை நீங்கள் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த இவ்வாறு இந்த நிதி யார் யார் இந்த உங்களுக்கு இந்த நிதியை உதவி செய்யலாம், அல்லது பொதுவாக ஒருவர் சரி நான் இந்த கேம்பஸ் பிள்ளைகளுக்கு சேர்க்கிற இந்த நிதியில நானும் ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் பொதுவாக எவ்வாறு, அதாவது யாழ்ப்பாணத்தில் அல்லது கொழும்பில் அல்லது நாட்டினுடைய வேறு எந்த இடத்தில் இருந்தாலாவது, ஏனென்றால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருந்த ஒரு பழைய மாணவர் இன்று நல்லதொரு நிலையில் இருக்கலாம். ஆனால் அவர் இந்த நிதி உதவி செய்ய வேண்டுமாக இருந்தால் அவர் யாரை தொடர்பு கொள்ளும்?
இதுக்குள்ள நாங்கள் ஒரு நிதி குழுவும் ஒன்று இருக்குது, ஒரு அக்கௌண்ட் நம்பரும் இருக்குது. அவர்கள் அதில் டிபாசிட் பண்ணினா சரி. இந்த எங்களோட பழைய மாணவர் சங்கம் ஒன்று நாங்கள் இந்த 50 வருஷத்துல 1974ஆம் ஆண்டு தொடங்கி நாங்கள் இந்த 50வது வருஷத்துல தான் நாங்கள் ஒரு இதை தொடங்கி இருக்கிறோம். ஒரு பழைய மாணவர் பட்டதாரிகள் சங்கத்தை தொடங்கி இருக்கிறோம். அப்ப அந்த சங்கத்தால தான் நாங்கள் நிதியை சேகரிக்கிறோம். ஆனால் யூனிவர்சிட்டி பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் அந்த போக வேணும் அந்த நிதி. அந்த அக்கௌண்ட் அங்கே நாங்கள் அவர்களுக்கு கொடுப்போம். அவர் நேரடியாக அங்கே தான் போடணும். கல்விக்கண்டு அதில் போட்டு கொடுத்தா சரி. ஆனால் நாங்கள் ஒரு சும்மா அதை வாங்கியில ஒரு பெரிய எக்ரிமெண்ட் ஒன்று இருக்குது அதில். இப்போ அந்த அவர்ல அந்த கொடுக்க போற மாணவருக்கு யார் யார் கொடுக்க போறோம்ன்றதை இவையே தெரிவு செய்யலாம். அந்த குழுவிலேயும் இவர் வந்து பங்கு பெற்றலாம். அதுல தெரிவு செய்த மாணவர்களுக்கு அந்த எந்த தரத்துல இருக்கினம், அந்த அவருடைய கல்வித்தரம் எல்லாத்தையுமே அவர் பார்வையிடலாம். அப்படியான ஒரு இதுல தான் நாங்கள் செய்கிறோம். அதுக்கு ஒரு பெரிய ஒரு எக்ரிமெண்ட் இருக்குது. அந்த எக்ரிமெண்ட் எல்லாம் சைன் பண்ணி தான், சும்மா செய்யல. அதுல பல கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது, அதன்படி செய்யலாம். அதாவது இந்த நாடா இந்த நாடை யாராக இருந்தாலும் விரும்பினாக்கள் செய்யலாம். நாங்கள் பழைய மாணவர்களை டார்கெட் பண்ணித்தான் நாங்கள் விழாக்காலம் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாருமே அதே மாதிரி நல்லா தான் இருக்கணும், நல்லா தான் இருக்க வேணும். என்ன இந்த பல்கலைக்கழகத்தில் படித்து நாங்கள் நல்லா வருவோம் என்ற நம்பிக்கையில நாங்கள் படித்தோம். இனி வாராக்களுக்கு நாங்கள் நம்பிக்கையாக இருக்க வேணும். ஆனபடியே நாங்கள் இப்போ பாரதியார் சொன்னார், ஒருவருக்கு உணவில்லையே ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று. நாங்கள் யாழ்ப்பாணம் கல்விக்கு புகழ்பெற்ற ஒரு இடம். இந்த இலங்கையிலேயே ஏசியாலேயே கல்வியில முதல் தரத்தில் இருந்த ஒரு இடம்தான். நாங்கள் மிலிட்ரியில நாங்கள் பின்வாங்கப்பட்டாலும் கூட எங்களோட கல்வியில நாங்கள் பின்வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களோட கல்வி, நாங்கள் யாழ்ப்பாணம்னு சொன்னா கல்வி என்னுவோம், உழைப்பு, சேமிப்பு, சிக்கனம் எல்லாமே யாழ்ப்பாணத்துல தான் நாங்கள் கற்றுக்கொண்ட விஷயம். ஆனபடியா நாங்கள் அந்த கல்விக்கு நாங்கள் முதலிடம் கொடுத்து அதை இன்னும் மேலே கொண்டு வரணும்ன்றது எல்லாருடைய விருப்பமும் கூட. அதுக்காகத்தான் நாங்கள் முழு எல்லா பெற்றாருமே டியூட்டரி வாசல்ல தான் நிற்கணும். ஏன்னா அந்த பல்கலைக்கழகத்தை பிள்ளைகளை அனுப்பிடுவோணுமெண்டு. ஆனபடியா நாங்கள் அதுக்குரிய வழியில கண்டுபிடிச்சு கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு கூட நாங்கள் முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு நாங்கள் உதவி செய்ய வேணும் என்றதுதான் எங்களோட நோக்கம்.
சரி, நீங்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம், அதாவது இந்த பொன்விழா காலத்தில் பழைய பல்கலைக்கழக பழைய பட்டதாரிகள் சங்கம் அவங்க உருவாக்கப்பட்டிருக்கு. உண்மையில் வரவேற்க வேண்டிய ஒரு விடயம். ஆனால் இவ்வாறு ஒன்றை உருவாக்குவோம், இவ்வாறு நாங்கள் ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்ற எண்ணம் யார் மூலம் வந்தது?
அது எங்களோட டீன், ஃபேக்கல்டி டீன், கலைப்பீடாதிபதி தான் ரகுராம் சார் தான் இப்படி ஒன்று தொடங்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருந்தது அவருக்கு. அவர் தான் இந்த கருத்தை கொண்டு வந்தது. அதில் நாங்கள் பழைய மாணவர்களெல்லாம் இணைஞ்சு கொண்டோம். அதில் பாலசுப்ரமணியன் என்ற ப்ரொஃபஸர், அவர் இப்போ மொனாஷ் யூனிவர்சிட்டியில் இருக்கிற அவர் இது எல்லாரும் ஒருங்கிணைக்கிறதுல அவர் பங்கு பெற்றிருக்கிறார். எல்லா நாடுகளோடையும் தொடர்புபடுத்தி எல்லா மாணவர்களையும் ஒன்றிணைக்கிறதுல அவற்றை பங்களிப்பு அதிகமாக இருந்தது. தொடர்பு கொள்ளக்கூடிய இதுலேயும் அவர் இருந்ததால் எல்லார்ட்டையும் அவர்கிட்ட படிச்சிருக்கணும். அப்போ அவர் தான் இந்த ரகுராம் சார் ஆரம்பிச்சு வச்சது, பாலா சார் தான் அதை மேலே கொண்டு வரணுமென்றதுல தீவிரமாக இருந்து செய்தது. நானும் அவர்கிட்ட மாணவி என்றதில் பெருமைப்படுறேன்.
தொடர்ந்தும் சிறிய இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் இணைந்திருப்போம். சிறிய இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கணும் துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக. இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் மிதிலைச்செல்வி ஸ்ரீ பத்மநாதன் இணைந்திருக்கிறார். சரி, நான் இந்த இடத்தில் நான் உங்களிடம் ஒன்றை கேட்கிறேன். அதாவது இந்த உங்களுடைய இந்த பல்கலைக்கழக பழைய மாணவர் சங்கம் ஸ்தாபிக்கப்பட்டு ஒரு நிதி நிலையில் வறிய மாணவர்களுக்கு, அதாவது நிதி தேவைப்பாடு இருக்கின்ற மாணவர்களுக்கான ஒரு அவர்களுக்கு ஒரு நிதியை வழங்குகின்ற செயற்பாடுகளில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க. சரி, இந்த இடத்தில் நான் கேட்கிறேன், அதாவது இப்போது தற்போது நாங்கள் பார்க்கலாம், நீங்கள் ஆரம்பத்தில் கூறிய ஒரு விடயம், அதாவது உங்களுடைய இந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டு அதில் நாங்கள் பின்தங்கியிருந்தாலும் கல்வியில் நாங்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தற்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மூவினத்தை சார்ந்த மாணவர்களும் கற்று வருகின்றார்கள். அதே போன்று மூவினத்தை சார்ந்து கற்ற மாணவர்களும் வெளியேறி பழைய மாணவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இந்த தெரிவு எவ்வாறு இருக்க வேண்டும், அதே போன்று குறிப்பாக ஒரு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறிய ஒரு சிங்கள பழைய மாணவர் பட்டதாரியாக இருந்தாலும் முஸ்லீம் பழைய மாணவர் பட்டதாரி மாணவனோ மாணவியோ யாரோ உங்களுக்கும் அதனை உதவி செய்ய முடியுமா? அல்லது நீங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருந்துதான் இந்த உதவிகளை பெறுகின்றீர்களா? அல்லது நீங்கள் கொடுக்க போகின்ற இந்த நிதி வசதி எல்லோருக்கும் சமமாக இருக்க போகின்றதா?
நீ கேட்ட கேள்வி மிகவும் நல்ல ஒரு கேள்விதான். முன்காலத்தில் தமிழாக்கள் மட்டும்தான் இருந்தது. இப்போ எல்லா ஆக்களும் இதில் இருக்கிறோம். எல்லாருமே இதில் பங்களிப்பு செய்ய வேணுமென்றதான் எங்களோட விருப்பம். ஆனால் இப்போதைக்கு எங்களோட தமிழ் ஆக்கள் தான் அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களோட மக்கள் புலம்பெயர்ந்த ஆக்களும் எங்களோட மக்களும் தான் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதில் எங்களோட பொதுவாக அவைக்கும் கொடுக்க வேணுமென்றதால எல்லாரும் பங்களிப்பு செய்ய வேணும். முஸ்லீம் ஆட்களும் சரி சிங்கள ஆக்களும் சரி செய்ய வேணும். ஆனால் முஸ்லீம் ஆக்களும் சில ஆக்கள் செய்திருக்கணும்னு நினைக்கிறேன். இது பெரும்பான்மை இனத்துக்கும் இது போய் சேர வேணும். அவர்களும் இதை நாங்கள் துவஷமாக இதை செய்ய முடியாது. எல்லாருக்குமே மாணவர்கள் எல்லாரும் இந்த மக்கள் தான் நாங்கள் எடுக்க வேணும். ஆனால் இதில் ஒரு ஸ்பெஷல் இது இருக்குன்னு சொன்னால் இந்த பங்களிப்பு செய்கிறாக்கள் யாருக்கு கொடுக்க வேணுமென்றது அவர்கள் இந்த ஃபார்மில் அதை ஃபில் பண்ணி தருவீனம் தான் அந்த இதற்கு அவை விரும்பினாக்களுக்கு தான் கொடுக்கலாம்ன்றது இருக்குது. விரும்பினாக்கள்னு சொல்லி சொன்னால் இது தமிழருக்கு மட்டுமா அல்லது எல்லாருக்கும் யாருக்கும் கொடுக்கலாம்ன்றதை அவை தான் தீர்மானிக்க வேணும். இது ஆனால் தமிழாக்களுக்கு தான் அதிகமாக யுத்தத்தாலேயும் பாதிக்கப்பட்டு தனி இப்போ தலைமைத்துவ பெண் குடும்பங்கள் இருக்கிற பிள்ளைகள் இப்போ என்ன பண்ணினா அதுகள் எல்லாமே பெண்கள்லாம் அதிகமாக தமிழர் பாதிக்கப்பட்டபடியா இப்போ இருக்கிற இதை நாங்கள் இப்போ தமிழாக்கெல்லாம் கொடுத்தபடியே நாங்கள் அதை கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
தமிழர்களோ சிங்களவர்களோ முஸ்லீம்களோ, ஆனால் அந்த உண்மையானவர்களுக்கு அந்த நிதி போய் சேர வேண்டும்.
நிச்சயமா அதை பாதிக்கப்பட்ட உண்மையானவர்களுக்கு போய் சேர வேணுமென்றதான் எங்களோட நோக்கம்.
ம் ம்
ஆனால் அந்த குழுவும் அதை சரியா தீர்மானிப்பினம்னு தான் நான் நம்புறேன். யூனிவர்சிட்டி தானே செய்ய போகுது, தனிப்பட்ட நாங்கள் டிசைட் பண்றது இல்லை.
ம்
அவை தான் அந்த குழு தான் தீர்மானிக்கிறபடியா அது சரியான ஆட்களுக்கு தான் போகும்.
சரி, நான் இந்த இடத்தில் நான் உங்களிடம் ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன். அதாவது நீங்களும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் படித்து ஒரு பட்டதாரியாகி அதன் பின் ஒரு தொழில் வாய்ப்பை பெற்று இன்று நீங்கள் எவ்வாறு ஒரு பல்கலைக்கழகத்தில் மாணவனாக இருந்தீர்களோ அதே போன்று அப்போது இருந்த நெருக்கடிகள் வேறாக இருக்கலாம், ஆனால் இப்போது இருக்கின்ற நெருக்கடிகள் வேறாக இருக்கலாம். ஆனால் அந்த நாங்கள் பட்ட கஷ்டம் இன்றைய மாணவர்கள் படக்கூடாது என்பதில் நீங்கள் உங்களுடைய அந்த குழு, உங்களுடைய பழைய மாணவர்கள் சங்கம் எடுக்கின்ற இந்த முன்மாதிரி முயற்சி பாராட்டக்கூடியது. ஆனால் நீங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கற்ற பொழுது, ஒரு மாணவனாக இருந்த பொழுது, மாணவியாக இருந்த பொழுது எவ்வாறான சவால்கள் இருந்தன? ஆனால் தற்போது அது எவ்வாறானதாக இருக்கின்றது?
நான் 83ஆம் ஆண்டு அந்த தபால் படிச்ச குண்டு வெடிக்கிற அந்த வருஷம் தான் நான் ஏ லெவல் எடுத்திருக்கிறேன். அப்போ அதுலேருந்து தொடர்ந்து போராட்டங்கள், உண்ணாவிரதங்கள், ஊர்வலங்கள்லேயே அப்படி படிப்பு முழுதுமே அப்படித்தான் ஆனது. ஆனால் முக்கியமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஒரு காலம் பூட்டுப்படையில, அது ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஒரு காலம் க்ளோஸ் பண்ணி இருக்கையில எந்த யுத்தம் எந்த பொம்பர் வந்தாலும் அந்த லெக்சர்ஸ் நடக்கும், தப்புறாக்கள் தப்புறம், படிக்கிறாங்க படிக்கிறோம், அப்படித்தான் இருந்தோம். நான் அச்சு உரும்புறால இருந்து நீர்வேலி, புத்தூர், சாவச்சேரி, பழையன்னு இப்படியே ஓடி அகதியெல்லாம் திரிஞ்சு திரிஞ்சு வந்து ஆனால் படிச்சு பட்டத்தை வாங்கிட்டேன். அதே போல அப்புறம் வேலை கிடைச்ச பிறகும் நான் அப்போ எனக்கு ட்ரிங்கோல தான் முதல் அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. அப்போ அதில் திருப்பி தொடங்கிச்சது அங்கே சண்டை. அப்போ திருப்பி இந்த நிலாவளி, கும்புருப்பட்டி, குச்சவெளி, திரியாய், மற்றது புடவைக்கட்டுன்ற ஒரு இடத்துல இருந்து தான் நான் அப்படியே போர்டில் ஏறி முல்லைத்தீவுல வந்து இதை செம்மண் இடத்துல கொண்டு இறக்குறோம்னு சொன்னாங்க. அப்புறம் அது இல்லாமல் இதை முல்லைத்தீவுல கொண்டு இறக்கி அப்புறம் அதுல இருந்து பஸ் எடுத்து வீட்டு போய் இப்படியெல்லாம் வந்து ஆனம். இவ்வளோ கஷ்டங்கள் எல்லாம் பட்டுத்தான் ஆனம். ஆனால் அந்த கஷ்டமான காலத்தை நாங்கள் அந்த எங்களுக்கு ஒரு இளமையான காலமுமான இருந்ததால அதுகளெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இல்லை இப்ப அகதியா போகைகளை கூட நானே எங்களோட எல்லா குரூப்பும் எங்கள் யூனிவர்சிட்டியாக அப்படிலாம் கண்டு வந்தானே. அப்ப அதுலேயே அகதியில அந்த மாவெல்லாம் கிடைக்கிறத எடுத்து அதுலேயே ரொட்டி சுட்டு ஆக்களுக்கெல்லாம் கொடுத்து நாங்கள் என்ஜாய் பண்ணித்தான் இருந்தோம். அதற்கு லைட் இருந்திருந்தா நான் படிச்சிருப்பேனோ தெரியாது. டிவி பார்த்து பிக் பாஸ் பார்த்து இப்படி எல்லாம் இருந்திருப்பேன். அது ஒன்று இல்லாதால அசையே இல்லாத அந்த கண் அந்த குப்பி விளக்கு பக்கத்துல இருக்கணும், வேற விளக்கம் இல்லை. அப்ப அதுலயே இருந்து ஒன்றா இருந்தது.
குறிக்கோள் ஒன்றாக இருந்தது.
அந்த விளக்குல படிக்காத எங்கிற பெற்றோரும் ஆசிரியர்கள் அப்ப அவர்களும் ஏதோ வாசிச்சு கொண்டு தான் இருப்பினும் அதால நான் அந்த விளக்கிலே இருந்து படிச்சதாலதான் இந்த ஒரு பஷையிலே இந்த பண்ணிட்டேன். அப்படி இல்லாம இந்த லைட் எல்லாம் இருந்திருந்தா அந்த டிவி அது பெரிய டிஸ்ட்ராக்ஷன் எனக்கு இருக்கு எங்களுக்கு. வேற இப்ப நிறைய இருக்குல்லோ.
ம் ம்
இப்ப எல்லா விதத்திலையும் படிக்கிறதுக்குரிய வசதியை விட மற்ற எல்லா வசதியும் இருக்கின்ற மாதிரி. அது இப்ப யாழ்ப்பாணத்திலையும் அது வந்துட்டு முந்தைய அப்படி இல்லாததாலதான் எல்லாரும் நல்லா படிச்சாங்க.
கல்வி நிலையில ஒரு தரமான நிலை.
ஓ டப்புல இருந்தது. மற்ற உழைப்பாளிகளாம் இருந்தோம். இப்ப எங்களுக்கு பொழுதுபோக்குகள் கூடிட்டு மாதிரி இருக்குது. அதுகள் எங்களுக்கு யுத்தம் என்ன இருந்தால் படிப்பை தவிர வேற எங்களுக்கு வழியே இல்லைன்ற கட்டம் இருந்தது. வேற வழி இல்லை எங்களுக்கு. அப்ப அதுல நாங்க படிப்பே கவனிச்சோம். இப்ப அதை விட கன வழிகள் வந்துட்டுது. ஆனா யூனிவர்சிட்டிக்கு போய் நாங்க படிச்சா மட்டும்தான் கொஞ்சம் இலவச கல்வின்னு சொல்ல, அதுவும் செலவு தான்.
ம்
தூரம் இருந்து வார வாழ்க்கை பெரிய செலவு தான். என்றாலும் அந்த இலவச கல்வி ஒன்று கற்றாதான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். எங்கள் காசு செலவழிச்சு எல்லா பட்டம் ஒன்று தானே. நீங்க எந்த நாட்டிலே எந்த எங்கே எடுத்தாலும் பட்டம் ஒன்றுதான், அதுக்கு வேறொரு இதுவும் இல்லை.
ம்
அந்த பட்டத்தை நீங்கள் இந்த சிக்கனமா இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை படிச்செடுக்கிற மாதிரி வராது. திறமையான ஆசிரியர்கள் எல்லாம் இருக்கு. நம்ம இங்க படிச்சு எடுத்தா செலவில்லாமலே படிச்சு முடிச்சிடலாம். அதாலதான் நான் சொல்ல வேற இதுகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அதுகளை நேரத்தை செலவழிக்காமல் இந்த எங்களுக்கு இருக்கிற இந்த தடைக்கற்களை நாங்கள் படிக்கற்கள் ஆக்கி அதுல இருந்து முன்னேறதான் எங்களோட ஃபியூச்சருக்கு உதவக்கூடியதா இருக்கும். இந்த யுத்தத்துல நாங்க படிச்சு வந்திருக்கிறோம். இப்ப காசு கொடுத்து படிக்கிறதுக்கு எல்லா நாடுகளுக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதுவும் பெற்றாரும் அதுகளுக்காக தங்களோட காசுகளையும் செலவழிச்சு வர்த்தக்காரராகி நோயாளிகளாகி இந்த பிள்ளைகளெல்லாம் படித்து வர நேரத்தில் இந்த எத்தனையோ பிள்ளைகளை நான் பேரண்ட்ஸை பார்த்துருக்கிறேன், வீடெல்லாம் விற்று மெடிசின் படித்து, ஆனால் பெற்றார் அதை அனுபவிக்க இருக்கு இல்லாமல் இருக்கணும்.
ம் ம் ம்
அது யாராவது காலமாக அது சுமைதான். எப்படி இருந்தாலும் கடன் இல்லாமல் நாங்கள் வாழ்றதே ஒரு பெரிய சொர்க்கம். அதுக்கு அதை மிஞ்சி நாங்கள் மற்றது எல்லா நிதி நிறுவனங்களும் வந்து இங்கே தான் இருக்கு. இப்போ யாழ்ப்பாணத்துல தான் எல்லா கடன் நிறுவனங்களும் வந்து கடனாளி ஆக்கி விட்டு கொண்டிருக்கணும். முந்தி சிக்கனத்துக்கு தான் நாங்கள் பேர் போன ஆக்கள், சேமிக்கு தான் பேர் போன ஆக்கள், இப்போ கடனுக்கு பேர் போன ஆக்கள் ஆகி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் இல்லாட்டி கடன் இல்லாமல் இருக்கிறது, ஒரு சதமும் கடன் இல்லாமல் இருந்த அந்த கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு அதுக்கெல்லாம் கொண்டு தெரியாமல் நாங்கள் சொந்தமாக உழைக்கிறதுக்குள்ள படிச்சு வந்து நல்லா வந்தோம்னு சொன்னால் ஒரு சுகதகியாகவும் இருக்கலாம், மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம், இல்லையா?
உண்மைதான். தொடர்ந்தும் சிறிய இடைவெளி தொடர்ந்து இணைந்திருப்போம். சிறிய இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம். துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடாக இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் மிதிலைச்செல்வி ஸ்ரீ பத்மநாதன் இணைந்திருக்கின்றார். சரி, நீங்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம், அதாவது நீங்கள் பல்கலைக்கழகத்தில் கேட்கின்ற பொழுது ஒரு குறிக்கோள், அதாவது கல்விதான் எங்களுடைய குறிக்கோளாக இருந்தது, வேறு எந்த தொழில்நுட்ப வளர்ச்சி இதற்கு நான் இந்த இடத்துல நான் கொள்ளும் அப்போது தொழில்நுட்ப வளர்ச்சி குறைவாக இருந்திருக்கிறது. இன்றைய தினம் தொழில்நுட்ப வளர்ச்சி AI தொழில்நுட்பம் மட்டும் நாங்கள் வளர்ந்திருக்கின்றோம். இனி வரும் காலத்தில் நான் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று நான் பார்த்தேன். அதில் இருந்தது, அதாவது இனிவரும் காலத்தில் பில்கேட்ஸ் கூறியிருந்தார், இனிவரும் காலத்தில் AI தொழில்நுட்பத்தினூடாக மருத்துவர்களுக்கான தேவைப்பாடு இருக்காது, அதே போன்று ஆசிரியர்களுக்கான தேவைப்பாடு இருக்காது என்று மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் கூறின ஒரு இதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே உங்களுடைய காலத்திலிருந்து நாங்கள் பல வளர்ச்சிகளை கண்டிருக்கின்றோம். ஆனால் நான் இந்த இடத்தில் நான் கேட்கின்ற ஒரு விடயம், அதாவது இந்த என்னதான் தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் சில கோட்பாடுகள், சில தேவைப்பாடுகள் இன்று வரை இருக்கின்றது. ஆனால் நீங்கள் கூறிய ஒரு விடயம், அதாவது நான் நினைக்கின்றேன் இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் கூட யோசிப்பார்கள், அதாவது தங்களுடைய பிள்ளைகள் படித்து சமூகத்தில் நல்ல ஒரு நிலையில் வர வேண்டுமாக இருந்தால் தங்களுக்கு தங்களுடைய நகை, வீடு, காணி, சொத்துக்களை விற்ற பெற்றோர் ஆனால் அந்த பிள்ளைகள் நல்லதொரு நிலையில் இருக்கின்ற பொழுது அதனை அனுபவிப்பதற்கில்லை. அது உண்மையில் அது இன்று வரை நடந்து கொண்டிருக்கின்ற அப்படின்னு தான். அதில் பலர் பாதிக்கப்பட்டு பலர் சில பிள்ளைகள் கூட கவலைப்பட்டிருப்பார்கள். அதாவது நாங்கள் நல்ல நிலையில் இருக்கின்றோம், ஆனால் அதனை அனுபவிப்பது என்னென்ன, எங்களுடைய அம்மா அப்பாவை நாங்கள் நல்ல மாதிரி வச்சு பார்க்கறதுக்கு அவர்கள் இல்லையே என்ற ஒரு மனவேதனை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற பலருடைய மனதை அது தொடும்.
நிச்சயம்
சரி, ஆனால் நான் நேரடியாக உங்களிடம் கேட்கிறேன், இந்த நிதிக்குழுவில் உங்களுடைய பங்களிப்பும் இருக்கிறது.
நிச்சயமா நான் இந்த ஒரு மாத சேலரியையும் எனக்கு வேற ஃபண்டு வந்தது கடைசி நான் இப்போ ரிட்டையர் பண்ணியிருக்கேன் போன பிப்ரவரி. அப்போ நான் என்னோட கடைசி இதை 5 லட்சத்தை நான் இந்த என்னது பெற்றோர்களுக்காக, பெற்றோர்களின் பேரில் நான் இந்த பரிசில் ஒன்று கொடுக்க வேணும், இந்த டப் பண்ணுற ஒரு ஆளு கொடுக்க வேணும்ட்டு நான் என்னோட 5 லட்சத்தை இந்த இதுக்கு டிபாசிட் பண்ணியிருக்கிறேன்.
மற்ற தொடர்ந்து நான் அதுகளுக்குரிய இதை செய்ய வேணுமென்றதும் இருக்கிறேன். அதையும் விட நான் எனக்கு ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் படிக்கிற பெஸ்ட்டாக வர பிள்ளைகளுக்கு லேப்டாப் கொடுக்க வேணும் அப்படி அதுகளும் எனது கணவர் மூலமாக, பல் மருத்துவர் எனது கணவர், அவர் மூலமாக வாங்கி நான் அவர்களுக்கும் பரிசளித்திருக்கிறேன்.
ம்.
மற்றது நான் இந்த நிதி சேகரிப்பில் முக்கியமாக முதலாவது நாங்கள் எங்கட நிதியை கொடுத்துட்டு தான் நாங்கள் மற்றாக்களை வாங்கணுமென்ற கொள்கை எனக்கு இருக்குது.
ம்.
மற்றாக்களை வாங்கி கொடுக்கறதை விட முதல் எந்த நிதியை நான் போடணுமென்றதுல நான் இதான ஒரு கொள்கை உள்ள ஒரு ஆள்.
ம்.
மற்றது நான் அதை விட அந்த 1 கோடியில நான் சில கோடிகளை நான் வாங்கி கொடுத்திருக்கிறேன். மிகவும் ஆர்வம் உள்ள செல்வந்தர்கள், மற்றது கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாக்கள் எல்லாரும் கொடுத்திருக்கிறோம்.
ம்.
அதில் எனக்கு பாடசாலையின் பழைய மாணவர் சங்க தலைவி, மற்றது நான் செயலாளர் இந்து மகளிர் கல்லூரி இது கடைசியாக இருந்த நாங்கள்.
ம்.
அப்போ அந்த தலைவி மிஸ்ஸஸ் கைலாச பிள்ளை உங்களுக்கு அவையும் தெரிஞ்சிருக்கும். அவர்கிட்ட அப்பவும் ஒரு கோடிகளை கொடுத்திருக்கிறார். அதையும் விட பல்வேறு ஆக்கள் இப்போ நாங்கள் 1,80,00,000 விட இவ்வளோ பேர் கொடுத்திருப்பினோம்.
ம். ம். ம்.
அப்போ அவ்வளோ பேரும் கொடுத்துத்தான் இருக்கிறோம். மற்றது இந்த கலை நிகழ்ச்சிக்காகவும் நாங்கள் 7-8 லட்சங்களை சேர்த்து இந்த விழாவை ஒரு மகுடமான விழாவை அமைக்க வேணும். இந்த பிரசித்தி பெற்ற இந்த நல்ல ஒரு நேரத்தில் இந்த பல்கலைக்கழகத்துக்கு நாங்கள் ஒரு பல்கலைக்கழக தாய்க்கு நாங்கள் ஒரு பொன் வளையல் போடுற மாதிரி தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை செய்ய இருக்கிறோம்.
ம்.
அதாலேயும் நாங்கள் அதுக்குரிய காசுகளை நான் தேடி கொடுத்திருக்கிறேன். நிறைய நண்பர்கள், எங்களோட படிச்சாக்கள், மற்றது இந்த பல்கலைக்கழகத்தை சுற்றி இருக்கிற வர்த்தகர்கள் கூட நிறைய பங்களிப்பு செய்திருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும்.
ம்.
அவர்களும் மனம் உவாந்து செய்திருக்கிறார்கள். அவர்களையும் நாங்கள் பாராட்டணும். மற்றது அவர்களுக்குரிய இதை மரியாதையில் நாங்கள் கொடுக்க இருக்கிறோம், இந்த விழாவில் கொடுக்க இருக்கிறோம்.
சரி. இந்த இடத்தில் நான் உங்களிடம் கேட்கிறேன், அதாவது நீங்கள் படிக்கின்ற அந்த பல்கலைக்கழக வாழ்க்கை, ஆனால் தற்போது நாங்கள் இந்த பார்க்கலாம் பல்கலைக்கழகத்தில் பல பிரச்சனைகள் பல இருக்கின்றன. அதாவது மாணவர்கள் எதற்கெடுத்தாலும் கல்வி செயற்பாடுகளை இடைநிறுத்துகின்ற ஒரு செயற்பாடு, அதே போன்று குழுக்களுக்கிடையில் அந்த மோதல் போன்ற சில அசம்பாவிதங்களும் இருக்கின்றன. ஆனால் இன்றைய இந்த காலகட்டத்தில் நீங்களும் ஒரு பல்கலைக்கழக பட்டப்படிப்பை முடித்த ஒரு பட்டதாரி, இன்றைய பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
நான் சொல்றேன், அது ஓரளவுக்கு அந்த போராட்ட உணர்வுகள் இருக்க வேணும்ன்றது என்ற விருப்பம். அல்லது எல்லாத்தையும் ஓம் ஓம்னு கேட்டுக்கொண்டு நாங்கள் அதிலேயே உருவாக்கணும். கேள்வி கேட்க நாங்கள் துணிஞ்ச ஒரு விஷயம் அநியாயம் நடக்குதுன்ற கேட்கறதுக்கெல்லாம் எங்களுக்கு ஒரு துணிவு வேணும். அதெல்லாம் பல்கலைக்கழகத்துல உருவாக்கப்படும். அந்த ஆளுமைகள் அங்கே உருவாக்கப்பட வேணும்ன்றதுல எனக்கு விருப்பம் இருக்குது. இப்போ எனக்கு அப்படி நான் யுத்த காலத்துல இருந்தாலும் கூட நான் ஒரு ஒரு விஷயத்தை நெடுகளுமே நான் யோசிக்கிறேன். என்னட்டா, நாங்கள் ஆசிரியர்களுக்கு அதிகமா மதிப்பு கொடுக்குற ஒரு ஆட்கள். பணிவுண்டா அந்த எக்கச்சக்கமான பணிவு. இது பெற்றாரும் ஆசிரியர்கள் நான் இப்போ ஏதாவது டீச்சர்ஸை பேர் குறை சொல்ல எங்களை விட முடியாது. அவர் சொல்லுவினம் நீலாம் பிள்ளைன்னு சொல்லுவினம், நீ டீச்சர்ல பிள்ளை சொல்ல தேவையில்லைன்னு சொல்லுவினம். அப்போ அப்படி அப்படி வளர்ந்ததால நாங்கள் எப்படியும் இப்போ ஆசிரியர்கள் நாங்கள் சரி நல்ல மாதிரியா. இப்போ நானும் இப்போ ஒரு பெரிய ஒரு நிறுவனத்துல, நிதி நிறுவனத்துல வேலை செய்கிறேன். ஒரு இங்கே அந்த அந்த நிறுவனத்துல இருக்கிற சிஇஓ, சேர்மன், டிஜிஎம் எல்லாரையும் அந்த பெரும்பான்மையாக பேர் சொல்லியே சொல்லுவினான். மிஸ்டர் பெரேரா, மிஸ்டர் சில்வான்னு சொல்லுவேன். என்னால கடைசி வரையும் எனக்கு ஒரு பெரிய ஒரு சாமனை பேர் சொல்லி கூப்பிடுற அளவில் நான் அப்படி நினைச்சு கூட நான் பார்க்க மாட்டேன். அப்ப அதால அந்த ஒரு ஃப்ரெண்ட்லி இருக்காது அவையோட. இப்ப நாங்கள் கதைச்சு ஒரு விஷயத்தை செய்யறதோ உங்களை ஆகி பண்ணி கதைக்கிறதுக்கோ எங்களால முடியாத மாதிரி. நான் அந்த அவைக்கு அளவுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்கறதால நான் சார் சார்ன்னு தான் கதைப்பேன். அவையே சொல்லுவேன் சார்ன்னு சொல்ல வேணாம்னு எத்தனைன்னு சொன்னாலும் என்னால அவர்கிட்ட பேரை சொல்லி கூப்பிடுற அளவில் நான் இல்லை. இல்லை எனக்கு டிஜிஎம் இருக்கிற சரத்துன்றா, அப்ப நான் சரத்துன்னு சொல்லி நான் கதைக்க மாட்டேன். ஆனால் மற்றாக்கள் நேரடியாக பேரை சொல்லி கதைக்கிறதால நான் ஆகிய பண்றதுக்கெல்லாம் ஈஸியாகவும் இருக்கும் மாதிரி. அந்த ஒரு இதுகள் எங்களில் கொஞ்சம் ஒரு பல்கலைக்கழகமோ ஸ்கூல்ல படித்த பல அளவுக்கு முந்தின பணிவுகளும் எங்களுக்கு. ஆனால் அந்த கேள்வி கேட்கலாம் அது அப்படி ஒரு துணிவு இருக்க வேணும். துணிவு சின்னலேயே வளர்க்கப்பட்டா தான் அந்த கேள்வியை கேட்கலாம். இல்லை அநியாயம் நடக்க நான் பார்த்து கொண்டு சும்மா இருப்பான். அப்படி இருக்கிறதால மகாபாரதத்திலையும் கூட அநியாயம் நடக்கல பார்த்து கொண்டு இருந்த எல்லாருக்குமே பனிஷ்மெண்ட் இருந்தது. நாங்கள் வந்து தலையிட தேவையில்லைன்னு இருக்க முடியாது. நாங்கள் கேள்வி கேட்கணும், என்ன ஒரு அநியாயம் நடக்குது கேட்கணுமே, நடக்குதுன்னு சொல்லி இல்லையா? அப்படி பழக்கப்படுறதுக்கு அப்படியான போராட்டங்கள் அது சின்ன அவங்களும் சின்ன படியங்கள் தானே. நாங்கள் அதை பெரியாக்களை அட்ஜஸ்ட் பண்ணி என்ன கேட்டு கதைச்சு பேசி தீர்க்க வேணும். ஆனால் கேட்கறதுக்கு இடம் கொடுக்க வேணும்.
சரி, இந்த இடத்துல நான் இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியாக நான் கேட்கிறேன், அதாவது இந்த உங்களுடைய இந்த நிதி அதிலிருந்து பயன்பெற போகின்ற மாணவர்கள் அவர்களுக்கு உங்களுடைய கருத்து, அறிவுரை என்னவாக இருக்கிறது?
எனக்கு யூனிவர்சிட்டி எப்படி இயங்க வேணும்ன்றதுலேயும் எனக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்கு. நான் எல்லா பல்கலைக்கழகங்களோடையும் தொடர்பிலே கதைக்கிறதால இருக்குது. பல்கலைக்கழக நிதி இந்த நாங்கள் இதுக்கு கொடுக்குறோம், அந்த படிக்கிற புலமை உள்ளாக்களுக்கெல்லாம் வறுமை உள்ளாக்களுக்கெல்லாம் கொடுக்குறோம்ன்றது ஒரு விதம் இருக்க, பல்கலைக்கழகம் இன்னும் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் செய்ய வேணும்ன்றது இந்த நிதியை நாங்கள் இப்போ ராயல் காலேஜ் எல்லா பாடசாலைகளுக்கும் ஒரே விதமான சட்ட திட்டங்கள் தான் இருக்குது. ஆனால் இப்போ ராயல் காலேஜில் ஒரு எக்ஸ்ட்ராவாக அவங்க நடக்கிறாங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த பழைய மாணவர் சங்கம் பெரிய தூணாக இருக்குது அங்கே. அந்த பழைய மாணவர் சங்கம் தான் இதை இயக்குதண்டா மாதிரி, யூனிவர்சிட்டி அந்த ராயல் காலேஜை இயக்குதண்டா மாதிரி எல்லாம் அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அவ்வளோ வேலையும் அவையே செய்து கொடுக்கிறான். அதை விட உள்ளுக்கே அவர்கள் தங்களுக்கு அந்த பில்டிங் எல்லாம் கட்டி அங்கே சும்மா பின்னேரங்களை வந்து மீட்டிங் எல்லாம் வச்சு கதைச்சு என்னென்ன தேவையோ ஸ்போர்ட்ஸுக்கு அதுக்கு எல்லாமே செய்யணும். அதே மாதிரி நாங்கள் எங்களோட பல்கலைக்கழகத்துக்கு படிக்கிற மாணவர்களை நாங்கள் ஒரு திறமையான ஒரு ஆளுமை உள்ளாக்களை வெளியேற்றணும்னு சொன்னா படிப்பிக்கிறது மட்டும் இல்லை, அதுக்குரிய மிச்ச வழிகளை நாங்கள் செய்து கொடுக்க வேணும். நான் யோசிக்கிறேன், ஒரு இப்ப இருக்கிற நிலைமையில ஒரு இது யோகா சென்டர் ஒன்று இருக்க வேணும். தியானம் யோகா சென்டர் ஒன்று அதுக்கண்டே உருவாகின்ற யுத்தத்துக்கு பிறகு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த பிள்ளைகள் யுத்தத்துல இல்லாம இருந்திருக்கலாம் படிக்கிறார்கள். ஆனால் பெற்றாரெல்லாம் யுத்தத்துல பாதிக்கப்பட்டு மன உளைச்செல்லாம் இருக்கிறார்கள். மற்றது உளவல ஆலோசனை நிலையம் ஒன்று இருக்க வேணும். அதை விட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு உரிய ஒரு இன்ஸ்டிடியூட் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்க வேணும். அநேகமான இடங்கள் அப்படி இருக்குது. பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்கான ட்ரைனிங் பயிற்சி பட்டறைகளை வைக்கிறதுக்காண்டி ஒரு சென்டர் இருக்குது. அதையும் விட மோட்டிவேஷன் ஸ்பீச் ஒரு கிழமையிலே ஒரு மாதத்தில் அட்லீஸ்ட் ரெண்டாவது இருக்கும். மோட்டிவேஷன் ஸ்பீச் விரும்பினாக்கள் அதில் பங்கு பெற்றலாம்னு ஒரு மாதம் ரெண்டு ஸ்பீச்சாவது கொடுக்க வேணும். அதை விட இந்த வெளியேற மாணவர்களுக்கு தொழில் வாய்ப்பு உருவாக்கக்கூடிய பல்கலைக்கழக பட்டதாரி வெளியிலே இருக்கிற மாணவர்கள் அதுக்குரிய வழிகளை தேடி கொடுக்க வேணும். அவர்களோட தொழில் வாய்ப்புகளை கொடுக்கணும். அல்லது இவர்களே தொழிலை செய்ய விரும்பினா அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு உள்நாடு வெளிநாடு எல்லாம் அனுப்பி நாங்கள் இந்த பயிற்சிகளை கொடுத்து அவர்களை தொழில் முனைவர்களை ஆக்க வேணும். இதெல்லாம் நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு வெளியில இருந்த பட்டதாரிகளால் செய்ய முடியும். இதுகளுக்கு செய்து நாங்கள் இருக்கிறோம் என்ற நம்பிக்கையை அந்த மாணவர்களுக்கு கொடுக்க வேணும். அவர்கள் தான் இந்த சமூகத்தை மாற்றப் போகிறார்கள். அடுத்த வார அடுத்தடுத்த வாராக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க போறது இப்ப இருக்கிற மாணவர்கள் தான். அதுக்குரிய வழியில நாங்கள் செய்து கொடுக்கணும்ன்றது என்னுடைய கனவு.
நன்றி. இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் துறைக்கப்பால் நிகழ்ச்சியின் மிதிலைச்செல்வி ஸ்ரீ பத்மநாதன் கலந்து கொண்டு இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பொன் விழா, அதனுடைய செயற்பாடுகள், அதே போன்று இந்த தங்களுடைய நிதியம், இந்த நிதிய எவ்வாறான ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கப் போகின்றது போன்ற பல்வேறு கருத்துக்களை வழங்கியிருந்தார். அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோடு சந்திப்போம். வணக்கம்.